ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை ஷாங்காய் ஒத்துழைப்பு நாடுகள் பாரபட்சமின்றி கண்டிக்க வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு அயராது பணியாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாட்டின் கிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வியட்நாமில் நடைபெற்ற பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்தப் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. இனி விரிவான செய்திகள். அமைதி முயற்சிகளும் தீவிரவாத ஊக்குவிப்பும் ஒரே பாதையில் பயணிக்க முடியாது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். சீனாவின் குயிங்டா நகரில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் பாதுகாப்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை அனைத்து உறுப்பு நாடுகளும் பாரபட்சமின்றி கண்டிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். தீவிரவாதத்தை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது என்றும் அவர் குறிப்பிட்டார். பேரழிவை ஏற்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் தீவிரவாதிகளிடம் சிக்கியிருப்பது ஆபத்தானது என்றும் அவர் தெரிவித்தார். எனவே மதவாதம் மற்றும் தீவிரவாதத்தால் ஏற்படும் சவால்களை எதிர்கொள்ள உறுதியான நடவடிக்கை மேற்கொள்வது அவசியம் என்றும் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தினார். மாநாட்டினிடையே ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சர் திரு ஆண்ட்ரே பெலோசோவை திரு ராஜ்நாத் சிங் சந்தித்து இருதரப்பு ராணுவ ஒத்துழைப்புகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். சர்வதேச போதைப்பொருள் ஒழிப்பு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், போதைப்பொருள் பழக்கம் இளைஞர்களை சீரழித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பாதிக்கப்பட்ட இளைஞர்களை மீட்டு அவர்களுக்கு மறுவாழ்வு அளிப்பதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் கூறியுள்ளார். போதைப்பொருள் பயன்பாட்டை முற்றிலும் ஒழித்து போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்க பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு அயராது பணியாற்றி வருவதாகவும் திரு அமித் ஷா குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே போதைப்பொருள் பயன்பாட்டால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்தின் திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் நடைபெற்ற விழிப்புணர்வு மாரத்தான் ஓட்டத்தை மாநகர காவல் ஆணையர் திரு சங்கர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திருவள்ளூர் மாவட்டத்தில் போதைப்பொருள் விற்பனை மற்றும் பயன்பாடு தொடர்பாக கைது செய்யப்பட்டவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்தார்.
ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ்த் சர்வதேச போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு தினம். அதையொட்டி ஆவடி காவல் ஆணையரகத்தில் ஒரு மாரத்தான் போட்டி ஏற்பாடு செய்திருக்கிறோம். இந்த மாரத்தான் ரன்னில் ஐம்பதுக்கும் மேலான கல்லூரிகள்லேருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் மாணவிகள் பங்கேற்கிறார்கள். எல்லாரும் இன்றைக்கு போதைப் பொருளுக்கு எதிரான ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்காங்க. மாரத்தான் வந்து ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் ரன். போதை இல்லாத தமிழ்நாடு உருவாக்க நாங்கள் அனைவரும் பாடுபடுகிறோம்.
சுற்றுச்சூழல் மற்றும் வன உயிரின பாதுகாப்பில் இந்தியா சர்வதேச அளவில் பங்காற்றி வருவதாக மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார். டேராடூனில் நடைபெற்ற வன உயிரின பாதுகாப்பு குறித்த மாநாட்டில் பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் நாட்டில் நாற்பத்தி ஏழாக இருந்த புலிகள் சரணாலயங்கள் எண்ணிக்கை தற்போது ஐம்பத்தி எட்டாக அதிகரித்துள்ளது என்றார். வன உயிரின பாதுகாப்பு குறித்த பாரம்பரிய நடைமுறைகளை அறிவியல் முறையில் ஆவணப்படுத்துவது அவசியம் என்றும் அவர் தெரிவித்தார். அதேவேளையில் நாட்டின் இளையோர் வன உயிரின பாதுகாப்பிற்கு நவீன தொழில்நுட்ப முறைகளை பின்பற்ற முன்வர வேண்டும் என்றும் திரு பூபேந்தர் யாதவ் கேட்டுக் கொண்டார். மடகாஸ்கர் நாட்டின் சுதந்திர தினத்தையொட்டி அந்நாட்டு மக்களுக்கு வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மடகாஸ்கர் வெளியுறவு அமைச்சர் ரசாட்டா ரஃபாரா வவிட்டா ஃபிகாவுக்கு அனுப்பியுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்தியா மடகாஸ்கர் இடையேயான நட்புறவு மகாசாகர் தொலைநோக்கு கொள்கை அடிப்படையில் மேலும் வலுப்பெறும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அவசர நிலை பிரகடனம் நாட்டின் ஜனநாயக வரலாற்றில் அழிக்க முடியாத கறையை ஏற்படுத்தியிருப்பதாக மத்திய உள்துறை இணையமைச்சர் திரு பண்டி சஞ்சய்குமார் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், முந்தைய காங்கிரஸ் அரசு மக்களின் குரலை ஒடுக்கியதுடன் உரிமைகளையும் பறிக்கும் செயலில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். ஆபரேஷன் சிந்து நடவடிக்கை மூலம் மேலும் இருநூற்று எழுபத்தி இரண்டு இந்தியர்கள் ஈரானிலிருந்து இன்று அதிகாலை புதுதில்லி அழைத்து வரப்பட்டனர். இதுவரை மொத்தம் மூவாயிரத்து நானூற்று இருபத்தாறு இந்தியர்கள் ஈரானிலிருந்து தாயகம் திரும்பியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருப்பத்தூர் மாவட்டம் மண்டலவாடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி பேசிய அவர், முந்தைய ஆட்சியில் பாதிக்கப்பட்ட மாநிலத்தின் வளர்ச்சியை தற்போதைய அரசு மீட்டெடுத்துள்ளதாக கூறினார்.
தமிழகம் பல்வேறு துறைகளிலும் வளர்ச்சியடைந்து வருவதாக மத்திய அரசின் புள்ளி விவரங்கள் தெரிவிப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள தோல் தொழிற்சாலைகளிலிருந்து மேற்கொள்ளப்படும் ஏற்றுமதியின் மூலம் வருவாய் அதிகரித்திருப்பதோடு வேலைவாய்ப்பும் கிடைத்து வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்தார். நாட்டின் கிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வடகிழக்கு மாநிலங்களிலும் இதே நிலை காணப்படும் என்று கூறியுள்ள அந்த மையம், ஜம்மு காஷ்மீர், லடாக் மற்றும் உத்தரகாண்ட் மாநிலத்தின் ஒரு சில பகுதிகளில் இடியுடன் கூடிய பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஹிமாச்சல பிரதேசத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பெய்த கனமழை காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஜம்மு காஷ்மீரில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக பிரானு பகுதியில் டோடா பதேர்வா சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக தமிழகத்தின் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கர்நாடக, கேரள காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளுக்கு தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளிலிருந்து வினாடிக்கு சுமார் அறுபதாயிரத்துக்கும் கூடுதலான தண்ணீர் காவிரி ஆற்றில் உபரி நீராக திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இன்று நண்பகல் வாக்கில் வினாடிக்கு சுமார் முப்பத்தி இரண்டாயிரம் கனஅடியாக தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளது. தண்ணீர் வரத்து அதிகரிப்பால் பாதுகாப்பு கருதி சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் அருவிகளில் குளிப்பதற்கும் பரிசல் பயணம் மேற்கொள்ளவும் நேற்று முதல் மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. இந்நிலையில் மத்திய நீர் ஆணைய அதிகாரிகள் நாளை பிற்பகல் வாக்கில் வினாடிக்கு சுமார் அறுபதாயிரம் கனஅடி தண்ணீர் ஒகேனக்கல் ஆற்றை கடக்கக்கூடும் என்று தெரிவித்துள்ளனர். இதனிடையே பாதுகாப்பு பணிகளில் காவல்துறையினர், தீயணைப்பு வீரர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
காவிரியில் நீர்வரத்து அதிகரித்துள்ளதன் காரணமாக மேட்டூர் அணை மீண்டும் நிரம்பும் நிலையில் உள்ளதால் டெல்டா பாசனத்திற்காக திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவும் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கர்நாடக மாநிலத்தில் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கேரள மாநிலத்திலும் கனமழை பெய்து வருகிறது. கர்நாடக அணைகளின் பாதுகாப்பு கருதி உபரி நீர் காவிரியில் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மாலையில் வினாடிக்கு பதிமூன்றாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி இரண்டு கனஅடியாகவும் இன்று காலை வினாடிக்கு பதினெட்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூறு கனஅடியாகவும் நீர்வரத்து அதிகரித்துள்ளது. மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு வினாடிக்கு இருபதாயிரம் கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. மேட்டூர் அணை நீர்மட்டம் இன்று காலை நூற்றி பன்னிரண்டு புள்ளி ஏழு மூணு அடியாக உயர்ந்துள்ளது. அணையின் நீர் இருப்பு எண்பத்தி இரண்டு புள்ளி மூன்று நான்கு டிஎம்சியாக உள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருவதால் மேட்டூர் அணை விரைந்து நிரம்பும் வாய்ப்பு உள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் காவிரி டெல்டா பாசனத்திற்கு தடையின்றி தண்ணீர் கிடைக்கும் என்று காவிரி டெல்டா விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த சாம்பியன் போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. வியட்நாமில் நடைபெற்ற இப்போட்டியில் இந்தியா ஐந்து தங்கம், மூன்று வெள்ளி மற்றும் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. அமெரிக்க ஒபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் பிரியா கொஞ்சேங்பம், ஸ்ருதி மிஸ்ரா இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. மகளிர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தொன்று பதினைந்து, இருபத்தொன்று பதினேழு என்ற செட் கணக்கில் அமெரிக்காவின் குரூஸ் லீ இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பஹல்காம் தீவிரவாத தாக்குதலை ஷாங்காய் ஒத்துழைப்பு நாடுகள் பாரபட்சமின்றி கண்டிக்க வேண்டும் என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். போதைப்பொருள் இல்லாத இந்தியாவை உருவாக்க மத்திய அரசு அயராது பணியாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் பல்வேறு புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நாட்டின் கிழக்கு மற்றும் வடமேற்கு பகுதிகளில் அடுத்த ஏழு நாட்களுக்கு கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வியட்நாமில் நடைபெற்ற பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய மல்யுத்த போட்டியின் மகளிர் பிரிவில் இந்தியா ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.